ஞானானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவா முபாஸ்மகை. கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் வாஸ்து சம்பந்தமான வீட்டில் எப்படி பிரதிபலிக்கிறது? ஸோ வாஸ்துவும் கிரகங்களும் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டிவ். அது எப்படி ரிலேஷன் சொல்கிறது உங்களுக்கு வந்து நான் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தேன். ஸோ ஜாதகத்தில் சூரியன் சூரியன் வந்து பலமாக இருக்குது. சூரியன் வந்து சொல்கிறது வந்து வாசல் படி ஞாபகம் வச்சுக்கணும். சூரியன் வந்து உங்கள் வீட்டு வாசப்படி எப்படி இருக்குன்றதை சூரியன் டிசைட் பண்ணும். சந்திரன் வந்து ஜல சம்பந்தமான குடிநீர் வாட்டரை பற்றி சொல்கிறது சந்திரன். செவ்வாய் வந்து கிச்சன் பற்றி சொல்கிறது, கிச்சனில் வந்து எப்படி இருக்கும், கிச்சனில் எப்படி சமையல் பண்ணுறோம், எல்லா திங்ஸும் சொல்கிறது. புதன் வந்து வரவேற்பு அறை. ஸோ புதன் வரவேற்பு அறை. குரு வந்து பூஜை அறை. சுக்கிரன் வந்து பெட்ரூம். சனி பகவான் ட்ரைனேஜ் அதர் திங்ஸ். இது ராகு கேதுக்கள் வந்து உங்கள் வீட்டோட நிழல் கிரகங்கள். நிழல் கிரகங்களாக இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள், உங்களுடைய திங்ஸு எல்லாமே கொடுக்கறது. ஸோ ராகு கேதுக்கள் வந்து செவுரு, இந்த தடுப்பு செவுறுகள் வந்து ராகு கேதுவை பற்றி சொல்லுவோம். ஸோ சுக்கிரன் ராகு சம்மந்தப்பட்ட பெட்ரூம் உள்ள த தடுப்பு சுவர்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு ஒரு திங்ஸு ஒரு ஒரு இது பண்ணி சொல்லணும். ஸோ ஜாதகங்களுக்கு சரி. இப்போ சூரியன் வந்து பலமாக இருந்தால் உங்களுக்கு வாசல் கால் நல்லா இருக்கும். சூரியன் வந்து பலவீனமாக இருந்தால் அவங்க வீட்டில் வந்து வாசல் படி வாசல் வந்து சரியாக இருக்காது, பிரச்சனை இருக்கும். சூரியன் வந்து ராகு கேதுவோட சேர்ந்துருந்தால் கிராக்ஸ் இருக்கும். சூரியன் வந்து சனியோட சேர்ந்துருந்தால் ரொம்ப அழுக்காக இருக்கும், திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ சூரியனும் வாஸ்துவில் வாசல் படியும் ஒன்றாக சேர்ந்தது, அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அடுத்து அடுத்து சந்திரன். சந்திரனுக்கு வாஸ்துல எப்படி பண்ணணும்னா ஜலம், ஜலம்னா தண்ணீர், குடிக்கிற தண்ணீர். குடிக்கிற தண்ணீர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஆர்ஓ வீட்டில் வேலையே செய்யாது, அடிக்கடி ப்ராப்ளங்கள் வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து வெளியே போய் தண்ணி எடுத்துன்னு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வாஸ்துக்களும் உண்டு. ஸோ அதனால் தண்ணியை பற்றி சொல்லக்கூடிய சந்திரன். சந்திரன் கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு தண்ணி சரியாக கிடைக்காது, கிடைச்சாலும் அந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை வச்சு இது பண்ணணும். அடுத்து வந்து கிச்சனை பற்றி சொல்கிறது செவ்வாய். கிச்சனை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க, ரெகுலராக பண்ணுறாங்க, எல்லா திங்ஸும் சமையல் பண்ணுறது, இதை வச்சு சொல்கிறது இது. செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா கிச்சனில் வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும், கிச்சனில் வேலை நடந்துகிட்டே இருக்கும், குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கும். செவ்வாய் சனியோடு சேர்ந்துட்டோன்னா அந்த கிச்சன் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அது மாதிரி இது வந்து லேடிஸுக்கு தான் பார்க்கணும், ஜென்ஸுக்கு பார்க்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து புதன். புதன் வந்து வரவேற்பு. புதன் நல்லா இருந்தோன்னா வரவேற்பு அறை வந்து ரொம்ப நல்லா நீட்டாக அழகாக நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். புதன் கெட்டு போயிருந்தோன்னா வரவேற்பறை சின்னதாக இருக்கும், வரவேற்பறை சரியாக அமையாது, வரவேற்பறையில் குப்பை கூளங்கள் பிரச்சனைகள் அது இது எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அது புதனுக்கு அது.
அடுத்து வந்து குரு. குரு பகவான் நன்னா இருந்தான்னா அவங்க வந்து வீட்டில் பூஜை அறையை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். பூஜையில் வந்து ஒழுங்காக பூஜை பண்ணுவாங்க, ஒழுங்காக இது பண்ணலாம் செய்வாங்க. பூஜை அறை வந்து ரொம்ப விசாலமாகவும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். பூஜையில் வந்து தெய்வ சக்தி வெளியே வர்ற மாதிரி அவங்க பண்ணிக்குவாங்க. ஸோ பூஜை அறைக்கு குரு பகவான் முக்கியமானவர். அதுக்கு அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சொல்கிறது பெட்ரூமை பற்றி சொல்லக்கூடியது. பெட்ரூம் வந்து சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால், நல்லா பலமாக இருந்தால் பெட்ரூம் வந்து நல்லா நீட்டாக நல்லா அழகாக இருக்கும். சுக்கிரன் வந்து சனியோடு சேர்ந்திருந்தாலோ ராகு கேதுவோடு சேர்ந்தாலோ குப்பை மாதிரி இருக்கும், பக்கத்தில் சோறு இருக்கும், தேவையில்லாத பொருட்கள் வந்து அதிகமாக வீட்டில் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரனுடைய பலம் பலவீனத்தை பொறுத்து அந்த பெட்ரூமு அமையும். அதுக்கு அடுத்து சனி. சனி வந்து உங்களுக்கு வா வாஸ்துல பொறுத்த வரைக்கும் ட்ரைனேஜ், உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் எல்லாம் ஒழுங்காக சனி பலமாக இருந்தாலும் ட்ரைனேஜ் எல்லாம் ஒழுங்காக பக்காவாக போகும், எந்த பிரச்சனையும் வராது, ட்ரைனேஜில் எந்த பிரச்சனையும் இருக்காது இருக்கும். ஆனால் சனி பலவீனமாக இருந்தாலும் அவங்க வீட்டில் ட்ரைனேஜ் சிக்கிறாங்க, வீட்டு வாசலில் தண்ணி நிற்கும், ட்ரைனேஜ் அடிக்கடி அடைச்சிக்கும், டாய்லெட் பாத்ரூம்லாம் நீட்டாக இருக்காது, ரொம்ப ஒஸ்ட்டாக கண்டிஷன் இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஸோ சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒரு மாதிரி, சனி பகவான் வீக்காக இருந்தால் மாதிரி. அதேமாதிரி ராகு கேதுக்களை வந்து பலமாக இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ராகு கேதுக்கள் எப்படின்னா வீட்டில் வந்து கிராக்ஸ் இருக்கும், வாசலில் கிராக்ஸ் இருக்கும், உள்ளே கிராக் இருக்கும், செவுத்துல கிராக் இருக்கும். அந்த மாதிரி கிராக் இருந்ததுன்னா ராகு கேதுவோட எஃபெக்ட் வந்து வீட்டில் நிறைய இருக்குன்னு அர்த்தம். இது பூஜை ரூமில் கிராக்ஸ் இருக்கும், கதவு இருக்கு இல்லையா, கதவு அந்த வாசப்படி சேர் இல்லையா, அந்த இடத்துல கிராக்ஸ் இருக்கும். ஸோ இருந்தாலும் அந்த தெய்வம் சுக்கிரனுடையன்னா பெட்ரூம், பெட்ரூமில் அந்த கிராக் இருந்ததுன்னா சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கா அர்த்தம். கிச்சனில் அந்த மாதிரி இருந்ததுன்னா கிச்சனில் வந்து செவ்வாயோட கேது சேர்ந்துருக்கா, ராகு கேது சேர்ந்துருக்கா அர்த்தம். ஸோ கிராக்ஸ் பற்றி அதிகமாக சொல்கிறது வந்து ராகு கேதுக்கள் எஃபெக்ட். ஸோ இந்த ஒம்பது கிரகங்களும் ஒம்பது விதமான வாஸ்துக்களை வந்து வீட்டில் வந்து ஆக்குபை பண்ணி வீட்டு பண்ணுது. ஸோ வாஸ்துவை வந்து நீங்கள் பார்த்துட்டாலே நீங்கள் சொல்லிடலாம், நீங்கள் வந்து இந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த கிரகம் வந்து உங்களுக்கு சனி அடிக்கடி ட்ரைனேஜ் அடைச்சிக்கின்னு ட்ரைனேஜ் ப்ராப்ளங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கிளியராகவும் சொல்லலாம். சனி வக்கரமாக இருக்கும்போது வீட்டில் வந்து அவங்களுக்கு சனி வக்கரமாக இருக்கும்போது வீட்டில் அவங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் ப்ராப்ளம், ட்ரைனேஜ் தண்ணி போகாது, இது மாதிரி இருக்கும். தெற்கு பக்கம் தண்ணி போகும், அந்த மாதிரி திங்ஸு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ஆக்குபேஷனை வந்து வீட்டில் வச்சுருக்கு. வாஸ்துவும் ஜாதகமும் ஒன்று. வாஸ்துல என்ன இருக்கோ அது ஜாதகத்தில் இருக்கும், ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது வாஸ்துல இருக்கும். இது ரெண்டும் வந்து ரொம்ப கோஆர்டினேட் பண்ணுது. எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி வாஸ்து வந்து ஒரு வேலை செய்யும். ஸோ வாஸ்துன்றது ஜாதகமும் ஒன்றா இருக்கிறதால வாஸ்துவை வந்து நீங்கள் இதை வச்சே நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம், அதை வச்சே நீங்கள் இதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து வாஸ்துவும் கிரகங்களும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குது, என்னென்ன ப்ராப்ளங்கள் வீட்டில் இருக்குது, வா கிரகத்தை பார்த்து வாஸ்து கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்கா, அந்த ப்ராப்ளம் இருக்கா, இந்த திங்ஸ் இருக்கா நீங்களே கேட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே இருக்கும். அதை வீட்டை பார்த்துட்டு உங்கள் கிரகத்தை உங்கள் வீட் உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகம் வீக்காக இருக்குது, இந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மோஸ்மி.